திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். கீழ்பெண்ணாத்தூர் தொகுதிக்குட்பட்ட பசுங்கரை, வேளனந்தல், பெருங்குளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்றும், நமது நாடு, நம் மக்கள், இளைஞர்கள், அடுத்த தலைமுறை முன்னேற அனைவரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அஸ்வத்தாமன் கேட்டுக்கொண்டார். வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், தொகுதி வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் வாக்கை வீணாக்காமல் தாமரை சின்னத்திற்கு செலுத்த வேண்டுகோள் விடுத்தார்.
எல்லாவற்றையும் சரி செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். 10 வருஷம் பிரதமராக இருக்கார். இப்ப 3வது தடவை அவர் தான் பிரதமர் ஆக போறார். அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க திமுக காரங்களே கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க, ஆமாமா அவர் தாமா பிரதமர் ஆவாரு. ஏன்னா பிரதமருக்கான தேர்தல், அவர் தான் பிரதமர் ஆக போறாரு. நம்ம ஓட்டு ஜெயிக்கிற ஓட்டா இருக்கணும், தோக்கிற ஓட்டா இருக்கக்கூடாது. அதனால தாமரைக்கு ஓட்டு போடுங்க. நம்முடைய பகுதியுடைய வளர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு நான் கேரண்டி. நாட்டுடைய வளர்ச்சிக்கு மோடி கேரண்டி கொடுத்துருக்காரு. நம்முடைய திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதிக்கு நான் கேரண்டி. நான் உங்க கூடவே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.